இன்றைய முக்கிய செய்திகள் திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி வேலூர் மாவட்டம் வல்லம் உட்பட மேற்கொண்ட இந்த ஐந்து சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்வு வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாளை பங்குனி உத்தர திருவிழாவும் இரவில் வள்ளி திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் நாளை முதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது நாளாக இன்று திருவாரூரில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாற்பது தொகுதிகளிலும் அதிமுகவுக்கு தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களை நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் பூட்டான் நாட்டின் அதிநவீன தாய்சேய் நல மருத்துவமனையை திறந்து வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரயில் டிக்கெட்டில் காத்திருப்போர் பட்டியலில் ரத்தான டிக்கெட் மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளில் ரயில்வே நிர்வாகத்திற்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உயர்கல்வித்துறை அமைச்சராக மீண்டும் பொன்முடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் அவருக்கு ஆளுநர் ஆர் ரவி அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார் ஈரோடு மாவட்டம் மன்னாரி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஈரோடு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வரை காவலில் விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது மத்திய சென்னை தொகுதி வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களை ஆதரித்து இன்று காலை சேப்பாக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னை குஜராத் அணிகளுக்கு இடையிலான ஐபிஎல் போட்டி வருகின்ற மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பங்குனி உத்தர திருவிழாவையொட்டி பழனிக்கு இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவை தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தமிழக தேர்தல் துறை இன்று ஆலோசனை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது விருதுநகரில் தேமுதிக சார்பில் மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகர் அவர்களும் பாஜகவின் சார்பில் நடிகை ராதிகா சரத்குமார் அவர்களும் போட்டியிட உள்ளனர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தேர்தலில் போட்டியிட உள்ள நாற்பது வேட்பாளர்களை ஒரே மேடையில் அறிமுகப்படுத்தும் பொதுக்கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆறு பேரவைத் தொகுதிகளிலும் மக்களவை தேர்தல் பணியாளர்களுக்கான பயிற்சி வகுப்பு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனு மீது வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவித்துள்ளது இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது பாஜகவின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது இதில் விருதுநகரில் நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை தேமுதிக தலைமை வெளியிட்டுள்ளது மக்களவை தேர்தலுக்கான அதிமுக தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டுள்ளார் மேலும் இத்தேர்தல் அறிக்கையில் மகளிர் உரிமைத் தொகையாக மாதம் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமி மற்றும் பிரதோஷ வழிபாட்டிற்காக இன்று முதல் வருகின்ற மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நான்கு நாட்கள் பக்தர்கள் மலையேறி செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் விலை எண்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்